ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இப்போ என்ன பார்க்க வரோம்? அதே ராமானுஜர் எங்கே வரார் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி சிஷ்யர்கள் சூழ வைத்தமாநிதி கிட்ட வராரு. யாரையும் எடுத்தும் பார்க்காத அந்த மகான் நம்மளோட நல்ல காலம் அந்த பெண் குழந்தைய பார்த்து, ஏமா எல்லாருக்கும் புகலிடமா இருக்கிற நீ மூட்டையை முடிச்சமா எங்கம்மா போறேன்னு கேட்கவே, அவளும் வழக்கம் போல நான் இந்த கஷ்டத்துக்கு தான் போறேன், எனக்கு பணம் இல்லை, காசு இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை இப்படின்னு குறை சொல்லாத பெருமாளை பத்தி சொன்னான். நம்ம பார்த்தோம் இல்லையா? அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்கருவனே போல, அகமொழிந்து விட்டேனோ விதுரனை போல சொல்லிட்டே வந்தாளா? போன வாட்டி நம்ம என்ன பார்த்தோம்? எம்பெருமான் என்றேனோ பட்டர் பிரானை போல, அது வரலையும் வந்துட்டோமா? இன்னைக்கு என்ன கேட்கிறா அப்படின்னா, ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசை ஆழ்வாரை போல. யார் அந்த திருமழிசை பிரான் அப்படின்னா, முன்னொரு காலத்துல அத்ரி முதலான பெரும் தவத்தவர் நான்முக கடவுளை மண்ணுலகில் தவமியற்ற சிறந்ததனான இடம் எது அப்படின்னு கேட்டா. அத்ரி மகரிஷி எல்லா தேவர்களும் பிரம்மாவை கேட்டா. நான்முகம்னா அவர் தானே. அதுக்கு நான்முகம்னு சொன்னாரு, திருமழிசை அப்படின்ற ஒரு தலத்தை ஒரு தட்டிலும், இதை தவிர்த்த மற்ற ஒரு பூலோகத்தை அடுத்த தட்டிலும் வச்சுன்னா என்ன ஆச்சுன்னா, விஸ்வகர்மா என்ற தேவ சிற்பியை கொண்டு இடையில் வச்சா திருமழிசை பக்கம் தான் அப்படியே தாழ்ந்து நிற்கிறதாம். அதனால இந்த சலம்தான் திறந்தது, நீங்க போய் தபஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அந்த முனிவர்கள் அங்கேயே தபஸ் பண்ண ஆரம்பிச்சா. பார்கவர் அப்படின்ற முனிவர் தீர்க்க சத்திரம் அப்படின்ற ஒரு பெரிய வேள்வி பெருமாளை குறித்து செஞ்சாரு. கடும் தவமும் இருந்தாரு. அழுக்காறு கொன்ற தேவர்கள் தேவமாதர்களை கொண்டு அவரோட தவத்தை கலைக்க முடிஞ்சு, அதை இந்திரனுக்கு தான் வேற வேலை இல்லைன்னு பார்த்தோம், கலைக்க முயன்றார். தடைகளை மீறி தவத்தை தொடர்ந்த முனிவர் விதிவசத்தால் கனகாங்கி என்ற கட்டழகிக்கு மயங்கி தவம் விட்டு இவளோடு கூடி இன்பிட்டார். இவரையும் ஆஷா பாஷம் விட்டு வைக்கலை. சு கருவுற்ற தேவமாதரின் வயிற்றிலிருந்து தை மாத மக நட்சத்திரத்துல திருவாழியான சக்கர தினம், அந்த சக்கரத்தோட சக்கரத்தாழ்வார் அந்த அம்சமா குரு பெறாத ஒரு கரு வெறிபட்டது. அதை வெறுத்து பிரம்பும் அந்த புதரில் வீசிட்டு அந்த தேவமாது போயிட்டா. பாருங்க, இப்போ அவெல்லாம் தாயா பாருங்க. அந்த பார்கவும் ஐயோ நம்ம தவஸ்தை அப்படி எழுந்துட்டோம்னா அந்த பார்கவரும் ரொம்ப வருந்தி வேற இடத்துக்கு போய் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அந்த குழந்தை ஒரு ஆண்பல குழந்தையா ஆச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த பக்கம் பிள்ளை பேர் இல்லாத ஒரு திருவாளன் அப்படின்ற ஒரு வேலனுக்கு வேளாளனுக்கு அதில் அகப்பட்டு அந்த குழந்தைய எடுத்து அந்த குழவி போல இருக்கிற அந்த குளம் கல் போல அது உருண்டையாக இருக்குது, அதை எடுத்து குடு குடியில் வளர்த்து வந்தால் அதுக்கப்புறம் அது பிள்ளையா ஆயிடுத்து, ஆம்பளை பிள்ளையா ஆயிடுத்து சின்னதாக, அது பாலே கொடுக்க மாட்டேன்னு எடுத்து. ஆனால் இவ ரெண்டு பேரும் தம்பதிகள், வேளாள தம்பதிகள் வந்து ரொம்ப பால் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு அன்புனால யார் குடு அடிப்பணிய மாட்டா. ரெண்டு பேரும் அன்பா கொடுக்க கொடுக்க அந்த குழந்தை குடிச்ச பாதி பாலை இவ குடிச்சு இவாளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த தான் கணிகண்ணன் அப்படின்ற ஒரு ஒரு குழந்தை. அந்த கணிகண்ணன் அந்த இவரோட இவரோடையே தான் இருக்கும் அது அந்த குழந்தை. அப்படி அந்த மாதிரி ஒரு அந்த வாரகவ குமாரர் அந்த இவர் வந்து ஏழு ஆண்டு அப்படியே ஆராய்ச்சி ஆராய்ச்சி லோகாயுதம் பௌத்தம் சமணம் எல்லாம் ஆராய்ஞ்சார் ஆராய்ஞ்சார் ஆரி ஆராய்ஞ்சிட்டே இருக்கார். ஏன்னா உலகத்துல பிறந்தவா எல்லாரும் ஆராயணுமா, யாரு சிறந்தவர், எந்த வேலை சிறந்தது, எது உத்தமம் அப்படிங்கிறத மூளை கொடுத்துருக்கு. ஒரே வேலையா காத்தாலேருந்து பாத்திரம் தேய்ச்சேன், துணி துவைச்சேன், சாப்பிட்டேன், படுத்தேன், தூங்கினேன், சம்பாதிச்சேன், இதெல்லாம் அதுலேயே ஆராய்ச்சி பண்ணா லௌகீகமா சரியா இருக்கும். அப்புறம் இதை தாண்டி உடம்புன்னு ஒன்று போறது இல்லையா, கண்ணை திரும்ப பிரத்யட்சமா பாக்குறோமே, நேற்று இருந்தவரெல்லாம் இன்னைக்கு இல்லை, எங்க போனானே தெரியல இல்லையா. ஸோ நம்ம நம்மள கூட இப்படி போயிடுவோமே, எங்க போவோம்? சரி, அங்க போறதுக்கு நமக்கு என்ன தேவை யோஜனை பண்ணியிருக்கோமா? பண்ணணும். அந்த மாதிரி பண்ணவர் தான் நம்ம இவர் இந்த ஆழ்வார். இவர் வந்து இவரோட பேர் இதுவரையிலும் குறிப்பிடப்படலை பாருங்க. இவருக்கு பேர் யார் வைக்க போறான்றதையும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி இவர் எல்லாம் தியானிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து சிவவாக்கியர் அப்படின்ற ஒரு பெயரோட இவரே சிவபெருமான தியானிச்சார். அப்போ பேயாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார், தெரியும் இல்லையா? பேயாழ்வார், பூதத்தாழ்வார், ஆஹ் பொய்கை ஆழ்வார்லாம் ஒரே சமகாலம், திருமழிசை ஆழ்வார் காலம்தான். அதனால அந்த பேயாழ்வார் இவருக்கு வந்து இவருக்கு வந்து ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டு பக்கத்திலேயே வீட்டை அமைச்சு இவரை இழுக்க இழுக்கிற மாதிரி, ஏன்னா அவர் யாரையும் பார்க்க மாட்டார் இல்லையா, செடியிலெல்லாம் மேலே வச்சு செடியை உள்ள வச்சு வேற மேலே வச்சு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சார். இதை பார்த்து சிவ சிவவாக்கியார் வந்து அவரை நீர் பித்தரோ அப்படின்னு கேட்கிறாரு. பேயாழ்வார் சொன்ன அநேக மதங்களை ஆராய்ந்து திருமாலே முழுமுதற் கடவுள் என்று அறியாம நீங்க இருக்கீங்களே, யார் பித்தர் அப்படின்னு கேட்கிறாரு. என்ன, நான் பித்தரா? ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட்ஸ், சமயவாதம் மூன்று. சிவவாக்கியர் பேயாழ்வா பேயாழ்வாருக்கும் அப்படி ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்தது, ஹெல்த்தி ஆர்கியூமெண்ட்ஸ். யார் பெரியவா யாரு, நிறைய பிரமாணங்கள்லாம் எடுத்து கடைசியில நம்ம அந்த சிவவாக்கியார் சொல்ற இவர் பேயாழ்வாருக்கு தோத்து போயிட்டார். இப்ப நம்ம பார்த்துன்னு வந்தோமே திருமழிசையில அவர் தோத்து போயிட்டாரு. யாருக்கு? பேயாழ்வாருக்கு. அதனால ஆஹ் வைஷ்ணவராக ஆயிட்டார். திருமலைக்கு திருமழிசைக்கு சென்று திருமகளையே நினைச்சுட்டு பெருமாளையே தியானம் பண்ணிட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் உமையோட முக்கண்ணன் பெருமாள் சிவபெருமான் தோன்றி இவருக்கு வரம் தரணும்னு பார்க்கிறார். மரமே வேண்டான்ட்டார், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இல்லை நான் வந்துட்டேன், நீங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேணும்ட்டு ஊசிக்கு பின்னே நூல் வரா மாதிரி நீங்க பண்ணணும்.
அப்படின்ற மாதிரி. அதாவது இவருக்கு வரமே இல்லையா, ஊசிக்கு முன்னாடி நூல் வராத எங்க போகும் கோக்கோ. இந்த மாதிரி சிவபெருமான் கோவம் வந்துடுது, நெற்றி கண்ணை திறந்துட்டாரு, இது இவ்வளோ நான் வரம் கொடுக்கணும்னு வந்திருக்கேன் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க, அவர் வந்து கண்ணை திறக்கும் போது பார்கவர் வந்து தன்னோட வலிமையால என்ன பண்றாரு, தன்னோட வலது கண்ணுலேருந்து ஒரு கண்ணை திறந்து வலது கட்டை விரல்லேருந்து ஒரு கண்ணு இருக்காங்க அவருக்கு, கண்ணல் கக்க வச்சு சிவபெருமானே என்ன பண்றதுன்னு தெரியாத ஆயிட்டாராம். அப்படியே வியந்து அவருக்கு பக்திசாரர் அப்படின்ற ஒரு பேர் வச்சாராம். பக்திசாரர் அப்படிங்கிற திருமழிசை ஆழ்வாருக்கு இன்னொரு பேர் பக்திசாரர் தான் பேர். அதனால பக்திசாரர் வந்து அப்படி பண்ணவே அவருக்கும் மனசு ஐயோ பெருமாள் கிட்ட அப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவரும் தன்னோட அகம்பாவத்தெல்லாம் அழிச்சு பெருமாளுக்கே வந்து ஆஹ் அடிமையா ஆகி மன்னிச்சுட்டுங்கோ அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சிவபெருமானோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பத்ர அந்த பக்திசாரர் வந்து ஒரு குகையில திருமாலை தியானிச்சு யோகம் கண்டார். அந்த வழியா செஞ்ச முதலார்கள் மூன்று பேரும் நாலு பேரும் பெருமாளை பத்தி நல்லா பாடி சந்தோஷமா இருந்ததா புராணம் கூறுறது. சரி, இப்படியெல்லாம் இருக்கிற அந்த பெருமாள் இவ எல்லாரும் அந்த சீடனோட அந்த கண்ண அந்த கன்னிக்கண்ணனோட கன்னிக்கண்ணன் தான் எல்லாமே சீடர் இவருக்கு. திருவேட்கா, காஞ்சிபுரத்துல இருக்கிற திருவேட்கா அப்படின்ற ஒரு ஊர்ல யதோத்காரி பெருமாள். எதோத்காரினா சொன்ன வண்ணம் செய்யும் பெருமாள். அது என்ன சொன்ன வண்ணம் செய்யும் பெருமாள்? நம்ம பேச்சு பெருமாள் கேட்பாரா? கேட்பாராம். கேட்குற மாதிரி கேட்டா கண்டிப்பா அவர் கேட்பாராம். ஆனா நமக்கு பெருமாள், நமக்கு மனுஷாலிக்கிட்டே பேச தெரியல, பெருமாள் கிட்டே எப்படி பேச தெரியும் சொல்லுங்க. ஆனா அந்த மகானுக்கு, அந்த ஆழ்வாருக்கு பெருமாள் கிட்ட பேச தெரிஞ்சிருக்கு. எப்படி பேசியிருந்தாருன்னு நம்ம பார்க்கலாம். சொன்ன பேச்செல்லாம் பெருமாள் கேட்பாராம். ஆச்சரியமா இருக்குல்ல, கேட்கலாம் எப்படிதான்னு. அந்த அந்த ஊர்ல வந்து இந்த கன்னிக்கண்ணனும் வராரா. அந்த கன்னிக்கண்ணன் தான் அந்த பாலை குடிச்சு பிறந்தது சிஷ்யனா ஆயிட்டார் இல்லையா. அப்போ ஒரு பெண் வந்து ஒரு வயதான மூதாட்டி அந்த அந்த அவ இருக்கிற இடத்துல சுத்தம் பண்ணி விளக்கேத்தி எல்லாம் பண்ணும்போது இவர் என்னம்மா இவ்வளோ பண்றியே என்ன வேணும்னு கேட்கவே, நான் இளமையே ஆகணும்னா வேற ஏதாவது கேட்டிருக்கேன் மொழியோ, அது மோட்சம் வேணும், திரும்பி பறக்கக்கூடாது அப்படிலாம் கேட்கல, நான் ரொம்ப அழகா இருக்கணும்னு கேட்குறேன். அவரும் சரி அழகு வாலிபம் வரணும்னு வேணவே அவரோட அழகுல ராஜா மயங்கி பட்டத்தரசியாக்கி ஆக்கிட்டாரு அந்த ராஜா. ஆனா ராஜா கிழமா இருக்குது, இது சின்னதா இருக்கு. இவருக்கு இன்னைக்கும் ஒரு ஒரே மாதிரி இல்லையே. அவர்கிட்ட கேட்டு அறிஞ்சிட்டாரு, இது கிழவியா தான் இருந்தது, குமரி ஆயிப்போச்சு, என்னம்மா என்ன பண்ணேன்னு கேட்கவே, கோவில்ல ஒருத்தர் இருந்தாரு, அந்த அவன் அவர் தான் என்ன இப்படி ஆக்கினார், அந்த பக்திசாரர் தான் அப்படின்னு சொல்லவே அவரோட சிஷ்யன் அந்த பக்கத்துல போயிட்டு இருக்கும்போது, சரி சரி நீ சிஷ்யனை கூப்பிட்டு இங்க வா, நீ போய் நீ என்னோட எனக்கும் இளமை வரா மாதிரி பாடு, நீ என்னவோ ஒரு அவ அவளை சிறு இளமையாக்கிட்டு அதே மாதிரி ஒரு பாட்டெல்லாம் பாடி அந்த பாட்டை பாடி என்னையும் இளமையாக்கு அப்படின்னவே அதெல்லாம் சொன்னான் கணிகண்ணன் சொல்லிட்டான், இந்த பாருங்க என்னாலெல்லாம் முடியாது, எங்களோட என்னோட ஆச்சாரியர் வந்து இந்த மாதிரிலாம் பாட மாட்டார், பேச்சுக்கெல்லாம் அவராக பாடினாதான் உண்டு, உங்களுக்காக இந்த பெருமாளை பாடுறவாய் உங்களெல்லாம் பாடவும் பாடாது, உங்களெல்லாம் சின்னவாளும் ஆக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டான் அந்த பையன். செம்ம கோவம், என்ன சொன்ன, என்னையா இப்படி சொன்ன, நீ ஊரை விட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டார். கணிகண்ணனும் போறான். நான் வந்து சிஷ்யர் ஆழ்வார்கிட்ட சொல்ல, சுவாமி நான் ஊருக்கு விட்டு போறேன், ஏன் என்னாச்சு? அந்த ராஜா வந்து அவரை பத்தி பாட சொல்றாரு, அவர் சின்னவர் தான் ஆக்கணுமா, நீங்க இவங்களை ஆக்கின மாதிரி நான் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன், அதனால என்னை வந்து ஊரை விட்டு வெளியேற்றிட்டா, அடடே நீ இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தானே போனோம். ஆஹா, அவர் யாரை பிடிச்சாருன்னா அந்த பெருமாளையே பிடிச்சிட்டாரு. ஏதோ தக்காரியே என்னன்னா, கணிகண்ணன் போகிறான் காமொரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவிடைய புலவனும் போகின்றேன், நீயும் உன் பைனாக பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்லவே திருவர்க்கா கோயிலேருந்து குடியிருந்த நாகமிசை நம்பிரான் வந்து டபக்குன்னு சுருட்டின்ட்டார். நிஜமாவே அவர் பின்னாடி போயிட்டார். போனாலும் இல்லையோ அந்த நாட்டுக்கு ஒன்றும் இல்லை, பஞ்சம் வந்து என்னவோ நிறைய அபசகனங்கள் தோண்டி ராஜா கனவுல பயந்து போயிட்டார். ஓடி வரார், என்னன்னு தெரிஞ்சு கணிகண்ணனை தான் அமிச்சிட்டோம்னு நினச்சிட்டு ஓடி வந்து விழுந்து அடுத்த ஊருக்கு வந்து அடுத்த ஊருக்கு வந்துட்டார் பெருமாள். அந்த ஊருக்கு தான் ஓர் இருக்கை இப்போ சொல்கிறோமே, அந்த ஓர் இருக்கைக்கு ஒரு நாள் வந்துட்டார் பக்கத்து ஊருக்கு. உடனே கேட்டு மன்னிச்சு என்னை மன்னிச்சிருக்கோம் மன்னிச்சிருக்கோம் விழவே சரின்னு சொல்லிட்டு அவரும் மன்னிச்சு விட்டு மன்னிச்சுட்டு அந்த ஊருக்கு வர சொன்னாரோ வரணும்ல, இவர் ரெண்டு பேரும் தானே வரணும். மறுபடியும் யாரை கூப்பிட்டாரு? கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கொச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவிடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீ உன்றன் பைனாக பாய் படுத்துக்கொள் அப்படின்னு பாட்டை மாற்றி பாடவே எம்பெருமான் அப்படி வந்துட்டார். அவரும் பாய் சொல்லி இந்த வாட்டி என்னன்னா தலைகீழ படுத்துட்டாராம் அவசரத்தில், இப்படியே இருக்கட்டும்ட்டார். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் இந்த பக்கத்தில் முன்னாடி இப்படி தலை வச்சுட்டு இருப்பாராம், திருப்பி இந்த கஷேத்திரத்துக்கு வந்து இப்படி தலை வச்சுட்டு இருப்பாராம். எல்லாம் பாருங்க எப்படி சொன்ன பேச்சை கேட்கறாரு பாருங்க. நம்ம பேச்சு நம்ம யாராவது நம்ம பேச்சை நம்மளே கேட்க மாட்டோன்ற மாதிரி நம்ம பேச்சை பெருமாள் கேட்பாருன்னா இவர் பேச்சை கேட்கறாராமே. ஏன்னா அப்பேற்பட்ட ஞானம் தபசு கண்டுபிடிச்சிட்டாருல. உலகத்துல சிறந்த பெருமாள் பரபிரம்மம் பெருமாள் தான் அப்படின்னு எவ்வளவு ஆராய்ஞ்சிருக்காரு, அவர் லைஃபை எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு, அதுக்கு தானே பெருமாள் இப்படி கொடுக்குறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தடவை இல்லை கடைசியா முடிச்சுக்கிறேன். இந்த கணிகண்ணனும் இந்த ரொம்ப ஆழ்வார்களும் திருக்குடந்தைக்கு வந்து பயணமாகும் போது பெரும்புலியூர் அப்படின்ற ஒரு அந்தணர் வந்து ஒரு தெருவோரத்துல வேத வேத மோத கேட்டு எல்லாரும் அந்த அந்தணர்கள் வேதம் மோதுறதை கேட்டு கொஞ்ச நேரம் அமைஞ்சிட்டு இருந்தார், உட்காந்துருந்தார். ஆனா ஆழ்வார்கள் வந்து இந்த அந்தணர் அந்த இவர் திருமழிசாரோட சிறப்பை சிறப்பை தெரியாத எல்லாரும் இவர் இவர் வந்து நிறுத்திட்டா வேணும்ட்டு இவர் கிளம்பி போயிட்டார். நம்மளால எதுக்கு வேதம் தடப்படணும்னு. ஆனா பாருங்க விட்ட இடம் தொடங்கல.
உடனே ஆழ்வாரோட குற்றம் புரிஞ்சு அவரை திருப்பி திரும்பி பார்த்துட்டு ஒரு கருப்பு நெல்லில் அதை நகத்தால கீறினார். அப்பதான் கிருஷ்ணா நாம் வருகீனாம் நிக நிர்பிந்தம் அப்படிங்கிறதுல விட்டுட்டாலாம் அவ. கிருஷ்ணா நாம்னா நெல்லுக்கு வந்து கருப்பு கலர்ல கிருஷ்ணன்னு அந்த குட்டி முனைக்கு பேர் போல இருக்கு. உடனே ஆச்சரியம். அது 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 செஞ்சா காட்டினா அப்ப இப்போ எவ்வளவு ஞானியா இருப்பாரு. உடனே அவருக்கே பாகத்தை கொடுக்க சொல்லி அவிர்பாகத்தெல்லாம் கொடுக்க சொல்லி பூஜை பண்ணி இதுக்கு நிறைய பேர் மறுக்க, ஆனா வந்து யாருமே ஒத்துக்கல, இவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவே ஆழ்வார்கள் வந்து எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி பண்ணிட்டார். ஏன்னா பெருமாளே காட்சி அளித்தார் இவருக்கு. அதனால மருத்துவர்கள்லாம் அந்த காட்சியை பார்த்துட்டு என்ன சொல்ல முடியும், இப்படி ஒரு இப் இப்படி பெருமாள் வந்து எல்லாரும் இவர் அவமானப்படுத்தும் போது ஒரு காட்சி கொடுக்குறாருன்னா எப்படி இருக்கும், நான் எப்பவுமே உன் பக்கம்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா? மருத்துவர்கள்லாம் பெருமாள் இவர் பக்கம் சாஞ்சிட்டாராம். அதனாலதான் நடந்த கால்கள் நொந்தனவோ கிடந்தவார் இன்று பேசு அப்படின்ட்டு பெருமாள் கிட்ட சொல்றாராம். உனக்குன்னா கால் வலிக்குதா, ஏன் படுத்துட்டே இருக்கியே? பெருமாள் எழுந்துட்டாராம், லைட்டா எழுந்த மாதிரி இருப்பார் பாருங்க அவர். அதையும் இவர் சொன்ன பட்ச படுத்துட்டேன் எழுந்துக்கிற என்னப்பா அப்படின்ற மாதிரி டபக்குன்னு கொஞ்சம் தூக்கி இருப்பாராம் அவர் நம்ம ஆறாமுதர். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இதுல என்னன்னா ஆணையிடம் ஆணை ஆணையிட வேண்டுபவனும் ஆணைக்கு கட்டுப்பட்டவனுமாக மாறின எம்பெருமானே ஆறாம் அவ ஆறாமுதாழ்வார் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஆழ்வார். ஆழ்வார்கள்னு என்ன? ஆழ்வார்கள்னா பெருமாள் கிட்ட பக்தியிலே தெளிச்சவர்கள் தானே ஆழ்வார்கள்னு பேரு. ஆனா இந்த கதை வேற. திருமழிசை ஆழ்வார்கள் கிட்ட ஆழ்ந்து இருக்காராம் கட்டுப்பட்டு, அதனாலதான் இவருக்கு ஆறாமுது ஆழ்வார்னு பேரு. சரி, ஆழ்வாரை வந்து என்னன்னு கூப்பிடனா திருமிழிசை பிரான்னு சொல்லுவாளாம். பாத்தீங்களா? இவருக்கு பிரான், கண்ணபிரான் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? இவருக்கு திருமிழிசை பிரானா. ஏன் சொன்ன இவர் சொன்ன பட்சத்தான் இவர் தானே பாசா இருக்காரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்ல முடியும் அப்படின்னா ஒன்றும் சொல்ல முடியாது. பெருமாள் கிட்ட திருப்பி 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 என்ன கேட்கலான்னா பக்தி அப்படிங்கிற ஒன்றை தான் நம்மளால கேட்க முடியும், வேற எதையும் கேட்க முடியாது. பக்தி நல்லா ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நம்மளும் வந்து பெருமாளன் பெருமாள் நம்மளுக்கு நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாராம். ஆனா நம்மளும் அந்த மாதிரி நல்லா உருப்படியா தானே சொல்லணும். அதை முதல்ல வேண்டிக்கணும். கண்டதெல்லாம் சொல்லாத, பெருமாளுக்கு எது பிடிக்குமோ எது உகந்ததோ அதை தான் நம்ம சொல்லணும். திருமிழிசை ஆழ்வார் என்னன்னு எழுதியிருக்காருன்னு கேட்டா திருமுகன் திருவந்தாதி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஆறு பாடல், திருச்சந்த விருத்தம் நூத்தி இருபது பாடல், இதெல்லாம் பாடியிருக்காரு. மொத்தம் இருநூத்தி பதினாறு பாட்டு இந்த திருமிழிசை பிரான் பாடியிருக்காரு. இவருக்கு தனியன் ஒன்று வாழிய பாடிட்டு நம்ம முடிச்சுக்கலாம். அன்புடன் அந்தாதி தொன்னூற்றுரைத்தான் வாழியே, அழக்காரும் திருமிழிசை அமர்ந்த பிரான் வாழியே, இன்ப மிகுதியில் மகத்திங்குதித்தான் வாழியே, எழிற்சந்த விருத்தம் நூற்றிருபதித்தான் வாழியே, முன்புகத்தில் வைத்துதித்த முனிவர்கோன் வாழியே, முழு பொன்னி பெருக்கெதிர் செல்முதிர் கவியோன் வாழியே, நன்புவியில் நாலாயிரத்தேழு நூற்றிருந்தான் வாழியே, நங்கள் பக்திசாரர் நற்பாதங்கள் வாழியே. அவ்வளோதான். இதை சொல்லி முடிச்சாலா அந்த பெண் பிள்ளை அந்த மாதிரி ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசை ஆழ்வாரை போல. அந்த மாதிரி நான் என்ன ஆராய்ஞ்சேன்? என் வயிற்று பழப்பு தான் ஆராய்ஞ்சேன். இந்த ஊருக்கு போனால் நமக்கு சோறு கிடைக்குமா, அந்த ஊருக்கு போனால் மூணு வேளை சாப்பிடலாமா, இதை தானே சுவாமி நான் இந்த ஊரை விட்டு புறப்படுறதுக்கு காரணமாக இருக்குது. நான் என்ன, நான் ஒரு மொசப்புழுக்க சுவாமி, நான் வந்து வயலில் இருந்தால் என்ன, வரப்பில் இருந்தால் என்ன, நீங்களே சொல்லுங்கோ அப்படின்னு சொல்கிறாரு. வழக்கம் போல் ராமானுஜருக்கு வாய் அடிச்சு போயிட்டாரா. அடுத்தது என்ன சொன்ன போகிறான்னு ஒரு ஆச்சரியப்போடு பார்க்குறாரா. ஆனால் இந்த வாட்டியும் பெருமாளை சேவிக்கிறது ஒரு அடி கூட எடுத்து வைக்கல. அந்த குழந்தையே பார்க்குறாரு, அடுத்தது என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ ஆழ்வாரோட அந்த நினைப்பில் ஆனந்த பாஷ்பம் போயிச்சாராம் நம்ம ராமானுஜர். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல எல்லாருக்கும் பக்தியா இருந்தா பெருமாளையே நம்ம அடைஞ்சிடலாம். பெருமாள் நம்ம சொன்ன பேச்ச கேட்பார். இது குழந்தைங்க கண்டிப்பா கேட்கணும். பெருமாளை டெய்லி வேண்ட சொல்லுங்க குழந்தைங்களை. ஏன்னா இது நம்ம காலம் முடிஞ்சு போச்சா, இனிமே அவ காலம்தான். டெய்லி பெருமாளை வேண்ட சொல்லுங்க, அது கற்றுக் கொடுங்க. அது பாரு, பெருமாள் கிட்ட நீ பக்தியா இரு, கண்டிப்பா பெருமாள் உன் சொன்ன பேச்செல்லாம் கேட்பார். நீ நல்ல அறிவா இரு, பெருமாளே நம்பு, கண்டிப்பா உன் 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 என்னவோ அதுதான், உனக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணி கொடுப்பாரு. குழந்தைங்களுக்கு இப்பயே பக்த சாதத்தை ஊட்டுற மாதிரி பக்தியை ஊட்டுங்கோ. இந்த இந்த திருமழிசை ஆழ்வார் கதையெல்லாம் சொல்லி நம்மளோட சந்ததிக்கும் நம்மளோட வருங்காலத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுவும் ரொம்ப அவசியம் இல்லையா? இதை நாலு பேர் கேட்குற மாதிரி பண்றதுக்கும் நீங்க நிறைய பேர் அனுப்பணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த சேனல் நிறைய பேர் கேட்குற மாதிரி ஒரு உபகாரமா இருக்கும் எல்லாருக்கும். ஆத்ம நண்பர்கள் உங்களை தவிர இந்த உபகாரம் கண்டிப்பா யாராலையும் பண்ணவே முடியாது. சரிதானே? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.